Hi viewers, welcome to Nandhini's Pantry. Nandhini's Pantry ராஜநந்தினிக்கு கொஞ்சம் சைனஸ் ட்ரபுளில் பயங்கர தலைவலின்றனால என்னால் வீடியோவில் வர முடியல. ஆனால் வியூவர்ஸ்க்கு விதவிதமான டிஷ்ஷு, ஆரோக்கியமான டிஷ்ஷாக கொடுக்கணுன்றதுல வந்து என்னுடைய அந்த எய்மு வந்து ஒரு நாளும் தடைப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த மீனாட்சி தாய் ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு சூப்பரான ஒரு ட்விஸ்ட்டு, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஃபன் ஐட்டம் தான். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நான் அந்த வீடியோ போடுறேன் நான். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு 300 கிராம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி துருவி கொஞ்சம் ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி துருவி வச்சுருக்கேன் நான், தோல் சீவிட்டு. இது வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஒல்லி ஒல்லியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகாவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. குழந்தைங்களுக்கு போடுறதுனால இதை வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நான் என்ன ட்விஸ்ட் பண்ணுறேனோ அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை, இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட். தாளிக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணி வச்சோம்ல, அந்த பொடியை தான் வந்து இதில் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூன்றதுனால நான் ஒரு 4-5 ஸ்பூன் விடுறேன். ரொம்ப குட்டி ஸ்பூன் இது. டன்டடா, இதுக்குள்ளே கடுகு உளுத்த பருப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். எண்ணெய் விட்டாச்சு. ரெண்டும் மிக்சிங்காக ஒரு ஸ்பூன், அதாவது குட்டி பேபி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக மசாலா தோசை என்ன கடலை மாவு கொஞ்சம் கரைச்சி விட்டு அந்த இது வந்து கெட்டியாக ஆக்குற மாதிரி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது ரொம்ப திகட்டிரும். ஏன்னா அது கடலை மாவு கடலைப்பருப்பு இருந்ததுன்றதுனால நான் அந்த கடலை மாவு போடாமல் வெறும் குழந்தைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியான முறையில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். பச்சை மிளகாய் இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இந்த உருளைக்கிழங்குக்கு இந்த வெங்காயம் எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுருவோம். எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு, இந்த உப்பு. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த இஞ்சி தருவோம். அடுப்பை நல்லா ஸ்லோவாக வேக வச்சுட்டு இப்போ வெங்காயம் நல்லா சுருண்டுடுச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் கலந்துட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை கலந்துக்கலாம். சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு தான் மரக்கண்டி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து கொஞ்சம் திகட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த உருளைக்கிழங்கு நைட்டு நேரம் சாப்பிட்றோம் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் கொடுக்குறோம்னா இந்த கறிப்பொடி அதில் தனியாக சேர்த்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டேன், அதனால் இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கறிப்பொடி வந்து நான் வறுத்த பொடி தான், அதனால் அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு, ரொம்ப வேணாம்.
இந்த கறி பொடியில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
தனியா, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல்.
ஓ.
ஆனால் அந்த தனியா வந்து நல்லா ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கொத்தமல்லியே எப்படி இருக்கும், கொத்தமல்லி அந்த கீரை கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ வந்து அந்த ட்விஸ்ட்டுக்கு இது ரொம்ப பைண்டிங் ஆனால் தான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
ரொம்ப பெருசு பெருசாக கொத்தமல்லியை போட்டுறக்கூடாது.
வாவ்.
சூப்பராக ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டாச்சு. இப்போ தனியாக எடுத்துருவோம். இந்த பச்சை மிளகாய் மட்டும் நம்ம வந்து அந்த தோசை ரெடி பண்ணும்போது தனியாக எடுத்து வச்சிடலாம்.
<laughs>
அந்த ட்விஸ்ட்டு இதுதாங்க. நம்ம தோசை மாதிரியும் ஆக்கலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம்.
தோசை நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான்.
இது குழந்தைங்களுக்கு இப்படி கொடுக்கும்போது அந்த வெஜிடபிள்ஸு உள்ளே ஸ்டஃப் பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க.
அப்போ இந்த உருளைக்கிழங்கு பதிலாக நம்ம வேறு வெஜிடபிள்ஸும் இது பண்ணலாமா?
பண்ணலாம். பட்டாணி, பீன்ஸ், கேரட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணலாம். இதை என்ன பண்ணணும்னா இந்த பச்சை மிளகாயை மட்டும் விட்டுட்டு ஒரு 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 ஸ்பூன் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ம்.
ஃபஸ்ட்டு இது கல் நல்லா சூடாகட்டும். இன்னும் சூடாகலை, லேசாக தான் ஆவி அடிக்குது. நல்லா சூடாகட்டும். இது பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி குட்டி குட்டி உள்ளையாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த ட்விஸ்ட்டுக்குள்ளே ஒரு சீக்ரஸியாக இந்த மசாலா வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்யணும். குட்டி கரண்டியில் நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம செய்கிறோம்.
இது இந்த மசாலா எடுத்து இதுக்குள்ளே அமுக்கி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் குட்டி குட்டியாக, ஏன்னா நம்ம இதிலேருந்து மிளகாயை எடுத்துட்டோம், குழந்தைங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம். ஹெல்தியான முறைன்றதுனால இதில் கொஞ்சம் அந்த கருவேப்பிலை பொடி, வீடியோ போட்டிருக்கேன் 2 in 1 பொடி, அந்த பொடி நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்குன்னா அந்த பொடியை ஸ்கிப் பண்ணிடுங்க. லேசாக மேலே இது கொஞ்சம் இதாக அது இது பண்ணனால வெளியில் பட்டுருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மேலாப்பில் லேசாக அந்த இது மூடி இருந்தால் போதும். கொஞ்சம் பொறுமை தான் அவசியம். ஆனால் குழந்தைங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. மாவு மட்டும் குறைச்சி விடணும். தோசை வத்தாலும் என்ன, இதுவும் எல்லாம் ஒன்று தான், எண்ணெய் விட்டு தான் வாக்க போகிறோம். இதில் உள்ளேயும் பொடியை தூவிக்கலாம், நம்ம சர்வ் பண்ணும்போதும் பொடி தூவி கொடுக்கலாம்.
அம்மா ஏன் பொடியை வந்து உள்ளே போட்டீங்க? இது மேலே கூட போடலாம்ல?
மேலாப்பில் போட்டோம்னா திருப்பி போடும்போது பொடி கரிஞ்சிரும்.
ஓ.
குழந்தைங்களுக்கு அந்த சத்து கிடைக்கணும்ல.
ம்.
அந்த இதோடு சாப்பிடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க.
அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து மாவு வந்து கொஞ்சமாக விட்டுறணும்.
ஆமாம், ரொம்ப கொஞ்சமாக ஸ்பூன், கொஞ்சம் குழிவான ஸ்பூனாக எடுத்துட்டு பொறுமை தான் அவசியம்.
அதிகம். ம்.
நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க நல்லா சாப்பிடணும் தானே நம்ம நினைப்போம்.
ம்.
அப்போ அது பொறுமை தான் அவசியம். இது ஒரு மூடி போட்டு நம்ம வேக வைப்போம். அப்போ டக்குன்னு சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை திருப்பி போட பார்ப்போம். வெந்து நல்லா கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆயிடுச்சு. மொதல் இது மட்டும் அதை கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு பாருங்கள், அழகாக திருப்புவோம்.
வாவ். ஆஹா.
பார்க்கவே அழகாக இருக்குல்ல.
ம். அதை கடிச்சு சாப்பிடும்போது தான் சர்ப்ரைஸ். சாதாரணமாக பணியாரம் மாதிரி கொடுத்துட்டு அதை சாப்பிடும்போது உள்ளே என்ன இருக்குது?
அது கொஞ்சம் வேகணும்.
ஓ.
லேட்டாக விட்டதெல்லாம் கொஞ்சம் வேக லேட்டாகும். திருப்பிட்டு காட்டுறேன். இதை வந்து திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி போட தேவையில்லை, நம்ம பக்கத்துலேயே இருந்து டக்குன்னு எடுத்துடலாம். இது ஏற்கனவே கரண்டியில் உள்ள மாவு
வா.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தட்டில் மாற்றணுமா? ஓகே, எடுத்துட்டு காட்டுறேன்.
ம். வாவ்.
சூப்பரான எம்மியான மசாலா குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. மசாலா தோசை, அதுக்கு பதிலாக மசாலா குழி பணியாரம். இந்த எம்மியான ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நந்தினி வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. நம்ம இந்த கருவேப்பிலை பொடியும் தூவி சர்வ் பண்ணலாம். பிச்சு காமிக்கிட்ட
ம். வாவ். ஆஹா.
உள்ள ஒரு ஸ்டஃபிங், உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங், குழந்தைங்களோட ஃபேவரட்.
சூப்பர்.